ஹலோ விவாஸ், தனுசு ராசி நேயர்களுக்கு வரப்போகின்ற பிப்ரவரி பதினொன்றாம் தேதி தைப்பூசமானது வரப்போகிறது. இந்த தைப்பூசத்திற்கு பிறகு பல முக்கியமான கிரகங்களுடைய இடமாற்றங்களானது அடுத்தடுத்து ஏற்படுவதன் விளைவாக தனுசு ராசி நேயர்களுடைய வாழ்க்கையவே புரட்டி போடக்கூடிய வகையில பல சம்பவங்களானது இனி நடக்க போகிறது. இந்த சம்பவங்களானது முருகனுடைய அருளாசியால தனுசு ராசி நேயர்களுடைய கடந்த காலத்துல இருந்து வந்த பிரச்சனைகளுக்கான தீர்வு கிடைக்க கூடுமா? குறிப்பாக சொல்லணும்னா அவங்களுடைய தொழில் சார்ந்த வாழ்க்கையில இருந்து வந்த சில முடக்க நிலைகள் அனைத்தும் சரியாக கூடுமா? அதே போல அவங்களுடைய குடும்ப வாழ்க்கையில கணவன் மனைவி உறவுக்கு இடையே இருக்கக்கூடிய சில பல பிரச்சனைகள் அனைத்துமே நீங்க கூடுமா என்பது குறித்து தெளிவாக தெரிந்து கொள்ளலாம். பொதுவாகவே நம்முடைய வாழ்க்கையில அடுத்து நல்லது நடந்தாலும் சரி கெட்டது நடந்தாலும் சரிங்க, அந்த விஷயங்களை நம்ம முன்கூட்டியே அறிந்து கொள்வதன் மூலமாக அதற்கு தகுந்தாற் போல நம்ம நடந்து கொள்கின்ற பட்சத்துல நமக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை நம்ம தவிர்த்து கொள்வதற்கு ரொம்பவே உதவியாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. உதாரணத்துக்கு சொல்லணும்னா தொழில் ரீதியாக சில பிரச்சனைகள் ஏற்படலாம் அப்படிங்கிற விஷயம் நமக்கு தெரிஞ்சதுன்னா தொழில் ரீதியாக நம்ம ரொம்பவே ஜாக்கிரதையோடு இருந்துட்டு வருவோங்க. தொழில் செய்யக்கூடிய இடத்துல நம்ம எல்லா விஷயங்களையுமே கண்ணும் கருத்துமாக ஹேண்டில் பண்ணுவோம். அதே போல குடும்பங்கள்ல ஏதாவது பிரச்சனைகள் வரப்போகுது அப்படிங்கிற விஷயம் முன்கூட்டியே தெரிஞ்சிருந்தா நாம ரொம்பவே பார்த்தீங்கன்னா குடும்பத்துல அமைதியோடு இருக்க வேண்டுங்க. அதோ அதோடு பார்த்தீங்கன்னா நம்ம கொஞ்சம் கோபத்தை கட்டுப்படுத்தி கொண்டு யார்கிட்டையும் தேவையில்லாம வாக்குவாதத்துல ஈடுபடாமலும் இருந்துட்டு வந்தாவே குடும்பங்கள்ல ஏற்படக்கூடிய பல பிரச்சனைகளை தவிர்த்து கொள்வதற்கு உதவியாக இருக்க கொடுங்க. எனவேதான் நமக்கு நல்லது நடந்தாலும் சரி கெட்டது வந்தாலும் சரிங்க, நம்ம முன்கூட்டியே அறிந்து கொள்வதன் மூலமாக அதற்கு தகுந்தாற் போல நாம கொஞ்சம் நடந்து கொள்கின்ற பட்சத்திலையும் நமக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை நம்ம தவிர்த்து கொள்வதற்கு இந்த ஒரு ஜோதிட கணிப்புகளானது ரொம்பவே உதவியாக இருக்கக்கூடும். அந்த வகையில தான் தைப்பூசத்திற்கு பிறகு தனுசு ராசி நேயர்களுக்கு நிலைமையானது எப்படி அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத நம்ம தெளிவாக தெரிந்து கொள்ளலாம். அதே போல தனுசு ராசி நேயர்கள் உங்களுடைய வாழ்க்கையில நீண்ட நாளாக சில ஆசைகள் இருந்தா அதை நிறைவேற்றி தரக்கூடிய ஒரு அற்புதமான நாளாகவும் இந்த தைப்பூச நாள் அமைஞ்சிருக்குங்க. தைப்பூசத்தன்று மாலை சரியாக ஆறு மணி அளவுல வெற்றிலை வைத்து இப்படி நீங்க தீபத்தை மறக்காம ஏற்றி வைத்து விடுங்க. முருகனுடைய அருளாசியால நீங்க நினைச்சது எதுவாக இருந்தாலும் அப்படியே உங்களுக்கு பரிபூர்ணமாக நடக்க கொடுங்க. தனுசு ராசி நேயர்கள் ஓம் முருகா போற்றி அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தையும் கமெண்ட்ஸ்ல மூன்று முறை டைப் பண்ணுங்க. தைப்பூசத்திற்கு பிறகு எல்லா ரீதியாகவுமே உங்களுக்கு நல்லதாகவே அமையக்கூடும். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல நான் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பதினொன்று இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு செவ்வாய்க்கிழமை அன்றே பார்த்தீங்கன்னா தைப்பூசமும் சேர்ந்து வந்திருக்கக்கூடிய மிக மிக அபூர்வமான நாளாக அமைஞ்சிருக்குங்க. இதன் பிறகுதான் சூரியனுடைய பெயர்ச்சி, சுக்கிரனுடைய பெயர்ச்சி, குருவுடைய வக்ர நிவர்த்தி, சனி பெயர்ச்சி என்று பல முக்கியமான கிரகங்களுடைய இடமாற்றங்கள் அடுத்தடுத்து ஏற்படுவதன் விளைவாகத்தான் தனுசு ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில நிச்சயமாக ஜோதிட ரீதியாக இதெல்லாம் நடந்தே தீரும் என்றும் கணிக்கப்பட்டு இருக்கிறது. தனுசு ராசி நேயர்களே, தனுசு ராசி அன்பர்களுக்கு ஒட்டுமொத்தமாகவே இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது ஆண்டு முழுக்கவே பார்த்தீங்கன்னா கிரகங்களுடைய பெயர்ச்சிகளானது ஏற்ற இறக்கமாகத்தான் அமைஞ்சிருக்குங்க. அதுலயும் பாத்தீங்கன்னா இந்த தைப்பூசத்திற்கு பிறகு மாத கோள்களுடைய பெயர்ச்சிகளால மன நிம்மதியானது அவ்வப்போது குறையக்கூடிய வகையிலையும் இருக்கலாங்க. தேவையே இல்லாம பாத்தீங்கன்னா நிறைய மன சங்கடத்தை நீங்க சந்திக்கக்கூடிய வகையில சூழ்நிலைகளானது இருக்கலாங்க. பொருளாதார ரீதியாக பண வரவுல பாத்தீங்கன்னா எந்தவித சிக்கலுமே இருக்காது அப்படின்னு சொன்னாலுமே மன ரீதியாக பாத்தீங்கன்னா பல்வேறு விதமான குழப்பங்களை பாத்தீங்கன்னா தனுசு ராசி நேயர்கள் சந்திக்கலாங்க. மேலும் தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதத்துல வரக்கூடிய தைப்பூசத்திற்கு பிறகு பாத்தீங்கன்னா முன்பு இருந்த சில வாரங்களை விட மேம்பட்ட மாதமாகத்தான் பாத்தீங்கன்னா இனி வரப்போகின்ற இந்த தைப்பூசத்திற்கு பிறகு சில நாட்களானது அமைய போகிறது. அதாவது கடந்த நாட்களை கம்பேர் பண்ணி பார்க்கும்போது ஓரளவுக்கு சின்ன சின்ன முன்னேற்றகரமான சூழல் அமையக்கூடிய வகையில பாத்தீங்கன்னா இருக்கலாங்க. வீடு மாற்றம், இடமாற்றம் மற்றும் வேலையில மாற்றம் ஆகிய விஷயங்கள் நீங்க எதிர்பார்த்தது நடக்கக்கூடிய வகையில பாத்தீங்கன்னா இப்போது சாத்தியமானது சாதகமான முறையில அமைஞ்சிருக்குங்க. ரொம்ப நாட்களாகவே பாத்தீங்கன்னா எனக்கு வீடு மாற்றம் வேண்டும், நானும் நிறைய வீட்டை பாத்தீங்கன்னா ரெண்ட்டுக்கு பார்த்துட்டே இருக்கேன், ஆனா எனக்கு எதுவுமே செட் ஆக மாட்டேங்குது அப்படின்னு சொல்லக்கூடியவங்களுக்கு இப்போது அவங்களுடைய மனதிற்கு பிடித்தமான வீடை நீங்க இடமாற்றம் செய்து கொள்ளலாம். அதே போல வேலையில ஒரு மாற்றம் ஏற்படணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தவங்களுக்கும் இப்போது மாற்றத்தை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகளுமே பாத்தீங்கன்னா தனுசு ராசி நேயர்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. விரயங்கள் அதிகரித்ததால் கூட பாத்தீங்கன்னா விரயத்திற்கு ஏற்ப ஏதாவது ஒரு வகையில தொகையானது பாத்தீங்கன்னா வந்து கொண்டே இருக்கும் என்பதால பொருளாதார ரீதியான பெரிய நெருக்கடிகள் ஏதும் இருக்காதுங்க. ஒரு பக்கம் செலவுகள் வந்தாலும் இன்னொரு பக்கம் அந்த செலவிற்கு ஈடு செய்யக்கூடிய வகையில வருமானமும் இருக்கு என்பதால பெருசா பாத்தீங்கன்னா பணத்துல உங்களுக்கு எந்தவித பெரிய அளவுக்கு நஷ்டங்களோ ஏற்பட போவது கிடையாது. ஆனா என்ன, உங்களால பெருசா சேமித்து வைக்க முடியாதோ தவிர உங்களுக்கு ஏற்படக்கூடிய செலவுகளை சரி செய்யக்கூடிய வகையில வருமானமானது இருக்க கொடுங்க. மேலும் தொழில்ல நல்ல ஒரு வளர்ச்சியை பார்க்கக்கூடிய வகையில தனுசு ராசி நேயர்களுக்கு நிலைமையானது அமைஞ்சிருக்குங்க. பண வரவு, லாபம் எல்லாமே பாத்தீங்கன்னா அதிகரிக்க கொடுங்க. மனக்குழப்பங்களானது ஜாஸ்தியா இருக்கும் என்பதால முடிஞ்ச அளவுக்கு யோகா, மெடிடேஷன் இதெல்லாம் செஞ்சுட்டு வாங்க. உங்களுடைய மனதை கொஞ்சம் கட்டுப்படுத்தி கொள்ளுங்கள். அதே போல பாத்தீங்கன்னா சில இடங்கள்ல விட்டு கொடுத்து மௌனமாக அமைதியாக இருந்து விடுங்கள். அது உங்களுடைய வாழ்க்கைக்கு நல்லதாக இருக்க கொடுங்க. பல மனக்குழப்பங்கள் ஏற்படுவதை தவிர்த்து கொள்வதற்கும் உதவியாக இருக்க கொடுங்க. தேவையே இல்லாம பாத்தீங்கன்னா நிறைய விஷயங்களை மனதுக்குள்ள போட்டு குழப்பிக்கொண்டே இருக்காதீங்க. எது நடந்தாலும் அது நம்முடைய நல்லதுக்கே அப்படிங்கிற ஒரு மனப்பான்மையில இருங்க. அதுதான் இன்னுமே நல்லதாக இருக்க கொடுங்க. அதே போல பாத்தீங்கன்னா நீங்க தேவையில்லாத சிந்தனைகள்ல நீங்க மனதை செலுத்த வேண்டாங்க. முடிஞ்ச அளவுக்கு தொழில்ல நாம நல்லபடியாக உழைக்கணும், அதன் மூலமாக நல்ல லாபத்தை பார்க்கணும் அப்படிங்கிறத மட்டும் மனதுல வைத்துக்கொண்டு செயல்படுங்க. இதன் மூலமாக உங்களை நீங்களே பாத்தீங்கன்னா கொஞ்சம் பிஸியா வச்சிருப்பதன் மூலமாக பாத்தீங்கன்னா தேவையில்லாத விஷயங்கள்ல பாத்தீங்கன்னா நீங்க மனதை நுழைக்க மாட்டீங்க. இதன் மூலமாக உங்களுக்கு ஏற்படக்கூடிய மனக்குழப்பத்தையும் நீங்க தவிர்த்து கொள்வதற்கு ரொம்பவே உதவியாக இருக்கலாம். அதே சமயம் பாத்தீங்கன்னா தனுசு ராசி நேயர்களுக்கு சுப செலவுகளானது ஜாஸ்தியாவே இருக்கலாங்க.
வருமானத்துக்கு நிகரான செலவுகளும் ஒரு பக்கம் இருக்கும் என்பதால பெருசா சேமித்து வைக்க முடியாது அப்படின்னு சொன்னாலுமே பொருளாதார ரீதியாக பெருசா சிக்கல்களும் வராதுங்க. எல்லா புதிய முயற்சிகளுக்கும் வெற்றிகளானது கிடைக்கக்கூடிய வகையில நிலைமையானது பாத்தீங்கன்னா உங்களுக்கு சாதகமான முறையில அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாங்க. மொத்தத்துல தனுசு ராசி நேயர்களுக்கு ஓரளவுக்கு நிலைமையானது பாத்தீங்கன்னா சாதகமாக இருக்கும் அப்படின்னு சொன்னாலுமே மனக்குழப்பங்கள் அதிகமாக ஏற்பட போவதன் விளைவாக பாத்தீங்கன்னா நீங்க கொஞ்சம் அமைதியாக இருக்க வேண்டுங்க. குறிப்பாக பாத்தீங்கன்னா இந்த ஒரு அபூர்வமான தைப்பூச திருநாள் அன்று இனி வரப்போகின்ற இந்த வருடம் முழுவதுமே எனக்கு சுபமாக அமையணும், கிரகங்களின் மூலமாக எனக்கு எந்தவித கெட்டதும் நடக்கக்கூடாது, நவ கிரகங்களுடைய தோஷங்கள் ஏதாவது இருந்தா அது எல்லாமே நிவர்த்தி ஆகிடணும், அதோடு உங்களுடைய தனிப்பட்ட ஆசைகள் எதுவாக இருந்தாலும் அதையும் மனதார வேண்டிக் கொள்ளுங்கள். குழந்தை பாக்கியம் கிடைக்கணும், வீடு கட்டணும், நிலம் வாங்கணும், அதே போல பார்த்தீங்கன்னா தொழிலில் முன்னேற்றம் ஏற்படணும், இப்படி உங்களுடைய ஆசைகள் எதுவாக இருந்தாலும் சரிங்க, அதையும் மறக்காம அந்த முரு முருகன் கிட்ட வைத்து நீங்க வழிபாடு செய்துக்கோங்க, உங்களுக்கு நல்லதே நடக்குங்க. அதாவது சரியாக பார்த்தீங்கன்னா தைப்பூச தினத்தன்று செவ்வாய்க்கிழமை மாலை ஆறு மணி அளவில் ஆறு வெற்றிலையை வரிசையாக வைத்துக்கொண்டு அந்த வெற்றிலைக்கு மேலே பார்த்தீங்கன்னா அகல் விளக்கு வைத்து நீங்கள் பார்த்தீங்கன்னா நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சு திரியை போட்டு தீபத்தை ஏற்றி வைத்து மனதார வழிபாடு செய்துட்டு வர உங்களுடைய வாழ்க்கையில நீங்கள் கேட்டது எதுவாக இருந்தாலும் அப்படியே நடக்க கொடுங்க. அதோடு மனக்குழப்பங்கள் நீங்க ஆரம்பிக்குங்க, தெளிவான சிந்தனையோடு இருப்பீங்க. அதே போல பார்த்தீங்கன்னா தொழில் ரீதியாக நல்ல ஒரு மாற்றமும் முன்னேற்றமும் உங்களுடைய வாழ்க்கையில ஒட்டுமொத்தமாகவே இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முழுக்க ஏற்பட ஆரம்பிக்குங்க. அதோடு நவக்கிரக தோஷங்கள் ஏதாவது ஏற்பட்டு இருந்தா அதுவும் நீங்க ஆரம்பிக்கும். ஸோ மறக்காம இந்த ஒரு எளிமையான பரிகாரத்தை செஞ்சுட்டு வாங்க. மேலும் தனுசு ராசி நேயர்களுக்கு மேலும் பார்த்தீங்கன்னா வக்ர நிவர்த்தி அடையக்கூடிய குரு பகவான் ராசி அதிபதி என்பதால ஏதோ ஒரு சுமையானது குறைந்தது என்ற உணர்வை ஏற்படுத்துவார். உத்தியோகத்துல இருக்கக்கூடியவர்களுக்கு கடந்த சில மாதங்களாகவே இருந்து வந்த நெருக்கடிகள் குறைய ஆரம்பிக்குங்க. உங்களுக்கான உரிமைகள் அங்கீகாரம் எல்லாமே கிடைக்கும். புதிய வேலை தேட ஏற்ற மாதமாக இருக்க போகிறது. உடனடியாக வாய்ப்புகளானது கிடைக்கப் போகிறது. அரசு வேலை முயற்சி செய்யக்கூடியவர்களுக்கு வேலை கிடைப்பதற்கான சாத்தியமும் இப்போது சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. மேலும் சூரியனுடைய பெயர்ச்சியானது கும்பராசிக்கு சூரியன் செல்வதாலேயும் உங்களுடைய செல்வாக்கானது அதிக அதிகரிக்க போகிறது. முயற்சிகளுக்கு உடனடியாக பலன்கள் கிடைக்கும். பேச்சுல நிதானம் தேவைங்க. அவசரமாக எந்தவித முடிவுகளையும் எடுக்க வேண்டாங்க. அது உங்களுக்கு அவ்வளவு நல்லதாகவும் இருக்காது. தனுசு ராசி நேயர்களுக்கு மூன்றாம் வீட்டில் சனி பகவான் ஆட்சி சஞ்சாரம் செய்வது, புதன் இணைந்து இருப்பது ஆகியவை எல்லாமே தொழில் ரீதியாக நல்ல முன்னேற்றத்தையும் உத்தியோகத்துல நீங்க விரும்பக்கூடிய மாற்றத்தையும் கொடுக்கும். வாழ்க்கை துணையால ஆதாயமானது கிடைக்கலாம் அப்படின்னே சொல்லலாங்க. தனுசு ராசி நேயர்களுக்கு சுக்கிரன் உச்சமடைவது சில விதங்கள்ல நற்பலன்களை தந்தாலுமே பெரிய செலவுகளையும் தரும் என்பதாலையும் திருப்தி இல்லாத நிலையையும் நீங்க உண்டாக்குவீர்கள். அலைச்சல் அதிகரிக்கும். அதற்கு ஏற்ற ஆதாயம் கிடைக்காத நிலையை நீங்க உணர்வீர்கள். மேலும் தனுசு ராசி நேயர்கள் இந்த தைப்பூசத்திற்கு பிறகு தொழில் வேலை சார்ந்த மாற்றங்கள் நல்ல விதமாக இருந்தாலுமே அவசரமாக எந்த முடிவையும் எடுக்க வேண்டாங்க. ஆடம்பரமாக செலவுகள் செய்வதை கட்டுப்படுத்த வேண்டுங்க. வீண் விரயங்களையும் சுப செலவுகளாக மாற்ற முயற்சி செய்யுங்கள். அது உங்களுக்கு நல்லதாக இருக்க கொடுங்க. சில இடங்கள்ல விட்டு கொடுத்து அனுசரணையாக நடந்துக்கோங்க. மனக்குழப்பங்கள் ஏற்படுவதை தவிர்த்து கொள்ளலாம். மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.